வணக்கம் நண்பர்களே. பொதுவாக எந்த நட்சத்திர நாளில் எந்த காரியம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதில் எல்லா செயலுக்குமே எல்லா வேலைகளுக்குமே உகந்த நட்சத்திரம், சிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் எதுன்னா மூல நட்சத்திரம் தான். அப்போ 27 நட்சத்திரங்கள்லேயே அற்புதமான நட்சத்திரமான அந்த மூல நட்சத்திர நாளில் விநாயகருக்கு அருகம்புல்லு மாலை சாத்தி விநாயகரை வழிபட்டுட்டு நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையுங்க. உதாரணம், ஒரு தொழில் தொடங்கணுமா, அந்த மூல நட்சத்திர நாளில் விநாயகரை கும்பிட்டுட்டு அருகம்புல்லு மாலை போட்டு அவரை வணங்கிட்டு தேங்காய் பழமெல்லாம் உடைச்சி அபிஷேகம் பண்ணிட்டு, நான் இந்த மாதிரி புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், இந்த தொழிலில் எந்த குறையும் இருக்கக்கூடாது, எனக்கு சகலவித நன்மைகளும் இந்த தொழிலால் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த தொழில் விருத்தி ஆகுங்க. அதே மாதிரி வேற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிதான். இப்போ ஒரு சொத்து வாங்கணுன்னாலும் சரிதான், அதே மாதிரி வீடு கட்டணுன்னாலும் சரிதான். இப்படி எந்த ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணுன்னாலும் அந்த மூல நட்சத்திர நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் செய்கிற எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. குறிப்பாக இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க மட்டும் செய்யக்கூடாது. சந்திராஷ்டமம் அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க இருக்காங்கல்ல, ரிஷபராசிக்காரவங்களுக்கு மட்டும் மூல நட்சத்திரம் வர்ற நாள் சந்திராஷ்டம நாளாக இருக்கும். ஆக ரிஷபராசிக்காரவங்களுக்கு மட்டும் அந்த மூல நட்சத்திரம் செட் ஆகாது. அதை தவிர உங்களுக்கு வேறு நல்ல நட்சத்திரம் பார்த்து எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாருமே மூல நட்சத்திரத்தை பயன்படுத்திக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.